வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம மேட்டில் மூணு டாபிக் பார்த்தாச்சு. இன்றைக்கி நாலாவது டாபிக் ஒப்புமை எழுத்துக்கள் மற்றும் வார்த்தைகள். ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் ஒப்புமை எண்கள் பார்த்தோம். அதாவது இந்த டாபிக் வந்து ஒப்புமை எழுத்துக்கள் மற்றும் வார்த்தைகள். இதில் வந்து எந்த டைப்லலாம் கேட்பாங்க அப்படின்னா, வார்த்தைகளின் அடிப்படையில் அமைந்த ஒப்புமை. அதாவது ஆங்கில வார்த்தைகள் கொடுத்து அதில் வந்து ஒப்புமை கேட்பாங்க. இரண்டாவது எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஆங்கில எழுத்துக்கள். அதாவது ஒரு பர்டன் ஆங்கில வார்த்தைகள் கேட்பாங்க, இன்னொரு டைப்பில் ஆங்கில எழுத்துக்கள் கேட்பாங்க. இந்த ரெண்டு விதமாக இந்த ஒப்புமை எழுத்துக்கள் மற்றும் வார்த்தைகள் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு அதில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். அதாவது ஷிப், இது வந்து ஆங்கில வார்த்தைகள் அடிப்படையில் அமைந்த ஒப்புமை. ஷிப் கேப்டன், அதாவது ஷிப்பில் கேப்டன் இருப்பாங்க. அதாவது ஷிப்போட மொத்த பொறுப்பு யார்கிட்ட இருக்கும்? கேப்டன், அப்படி தானே? அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? News paper. அப்போ நியூஸ் பேப்பரோட மொத்த பொறுப்பு யார்? பப்ளிஷர். கண்டிப்பாக பப்ளிஷர், பப்ளிஷ் பண்ணுறவங்களுக்கு அந்த மொத்த பொறுப்பு இருக்காது. ரீடர், ரீடர்னா செய்தி வாசிக்கிறவங்களுக்கு இருக்காது. அதாவது பாருங்க, நியூஸ் பேப்பரோட மொத்த பொறுப்பு யார்? எடிட்டர். அதாவது இவர் தான் அந்த நியூஸோட பதிப்பாசிரியர். இப்போ பிரிண்டர், அந்த அச்சு இயந்திரம், அச்சு இயந்திரம் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஷிப்புக்கு எப்படி ஒரு கேப்டன் பொறுப்போ அதே போல் நியூஸ் பேப்பருக்கு எடிட்டர். அப்போ ஆன்சர் வந்து எடிட்டர். அடுத்து ரெண்டாவது சம் பாருங்கள். பிளட் வெயின், அதாவது பிளட்டு வந்து எது வழியாக பாஸ் ஆகும் அப்படின்னாக்கி நரம்பு வழியாக. அப்போது ஆயில் என்னன்னு கேட்டிருக்காங்க. பெட்ரோல், கண்டிப்பாக பெட்ரோல் இருக்காது. பெட்ரோலும் வந்து ஒரு எரிபொருள். இன்ஜின், இயந்திரம், இயந்திரத்தில் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் அது அதோட பாஸ் கிடையாது. நெக்ஸ்ட்டு பைப்லைன், ஒரு ஆயில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா கண்டிப்பாக என்ன யூஸ் பண்ணுவாங்க? பைப்லைன் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது நெக்ஸ்ட்டு நாலாவது ஆப்ஷன் பாருங்கள், கார். காரும் கிடையாது. அப்போது ஆன்சர் என்னது? பைப்லைன். நெக்ஸ்ட்டு மூணாவது சம் பாருங்கள். பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியா நியூ டெல்லி, இந்தியாவோட கேபிட்டல் நியூ டெல்லி. அப்போது அமெரிக்காவோட கேபிட்டல் என்னன்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் அமெரிக்காவோட கேபிட்டல் வாஷிங்டன்.
அடுத்து பாருங்க, ஃபோர்த்து சம், லெட்டர் வேர்டு. அதாவது இதில் வந்து ஏற்கனவே மூன்று சம் எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னாக்கி இரண்டு பக்கத்தில் ஏதோ ஒரு வார்த்தை மட்டும் விடுபட்டிருந்துச்சு. அதாவது இந்த ஒப்புமையில் இரண்டு வார்த்தைகள் விடுபட்டிருக்கு. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? லெட்டர் வேர்டு, அதாவது ப எழுத்து, அதாவது பல லெட்டர்ஸ் சேர்ந்தாதான் ஒரு வேர்டு உருவாக்க முடியும், அப்படி தானே? இங்கே பாருங்கள், பேஜ் புக், நிறைய பேஜ் இருந்தால் தான் ஒரு புக் உருவாக்க முடியும். இதுதான் இதற்கு சரியான ஒப்புமை இருக்குது. ஆனால் மற்ற ஆன்சரையும் பார்க்கும்போது ப்ராடக்ட் ஃபேக்ட்ரி, அதாவது நிறைய ஃபேக்ட்ரிஸில் நிறைய ப்ராடக்ட் இருக்கும். ஆனால் வந்து பேஜ் சேரும்போது தான் புக் உருவாக்க முடியும். Club book, sorry club people homework school. ஆனால் வந்து இதுக்கு வந்து லெட்டர் வேர்டு சரியான ஒப்புமைன்னு பார்த்தீங்கன்னா பேஜ் புக். அடுத்து பாருங்கள், அஞ்சாவது sum, chalk black board. Chalk black board. Black போர்டில் என்ன யூஸ் பண்ணுவோம்? சாக் யூஸ் பண்ணுவோம், அப்படி தானே? அப்போது இங்கே அதே ஒப்புமையில் என்ன வார்த்தைகள் இருக்குது? Type point. டைப்னா ஏதோ ஒரு வகை, பாயிண்ட்னா ஏதோ ஒரு புள்ளி. கண்டிப்பாக இதுக்கு ஒப்புமை இல்லை. இங்கே பாருங்கள், டேபிள் சேர், மேஜை நாற்காலி, இதுக்கும் ஒப்புமை இல்லை. இங்கே டோர் ஹேண்டில், டோரில் ஹேண்டில் இருக்கும். இங்கே பாருங்கள், இங்க் பேப்பர், பேப்பரில் என்னது யூஸ் பண்ணுவோம்? இங்க். இங்கே பாருங்கள், பிளாக் போர்டில் சாக் யூஸ் பண்ணுவோம், பேப்பரில் இங்க். நாலாவது ஆன்சர் தான் சரியான விடை. ஆறாவது சம் பாருங்கள். இது வந்து இதுவரைக்கும் பார்த்தது வார்த்தைகளின் அடிப்படையில் ஒப்புமை. இது பார்த்தீங்கன்னா ஆங்கில எழுத்துக்களின் அடிப்படையில் ஒப்புமை. இங்கே பாருங்க, இங்கே பி கொடுத்துருக்காங்க, இங்கே ஜி கொடுத்துருக்காங்க, இங்கே ஐ என். இந்த பிஜிக்கு என்ன ஒற்றுமை இருக்கோ அதுதான் இந்த ஐஎன்னுக்கு இருக்கும். இப்போ பாருங்க, இங்கே பி கொடுத்துருக்காங்க, ஜி எத்தனாவது வார்த்தை? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஐந்தாவது வார்த்தை என்னது? ஜி. அடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு வார்த்தை விட்டுட்டு ஐ, அதாவது ஒரு எழுத்து, சாரி ஒரு வார்த்தையில் ஒரு எழுத்து ஹெச்சுங்கிற எழுத்தை விட்டுட்டு ஐ. அப்போது ஐலேருந்து அஞ்சாவது வார்த்தை ஒன்று. இப்போ ஐ பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐலேருந்து ஐந்தாவது வார்த்தை என். இதே ஒற்றுமை தான் அடுத்து இருக்கும். இப்போ பாருங்க, எஃப், எஃப்லேருந்து ஐந்தாவது ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து, பார்த்தீங்களா கரெக்டாக இருக்குது எஃப் கே. அடுத்து இந்த வார் இந்த எழுத்துக்களுக்கு என்ன ஒற்றுமை இருக்கோ அதுதான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல் இதை விட்டுட்டு எம், எம், எம்லேருந்து ஐந்தாவது வார்த்தை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அப்போ என்னது வரும்? எம்ஆர். அப்போ என்ன இருக்கும்? M R, M is to R, sorry M R தான் சரியான விடை. அடுத்து பாருங்க, B E G K is to A D F J. அதாவது இதுக்கு முத என்ன ஒற்றுமை இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே ஜிக்கு முந்தின எழுத்து எஃப், இங்கே பாருங்க பிக்கு முந்தின ஆங்கில எழுத்து ஏ, அப்படி தானே? டிக்கு சாரி ஈக்கு முந்தின ஆங்கில எழுத்து டி. அதாவது ஒவ்வொரு எழுத்துக்கும் முந்தின எழுத்து கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த பிக்கு முந்தின எழுத்து என்னது? ஓ. இது பி, முந்தின எழுத்து என்னது? ஓ வரும். அதுக்கு பாருங்க எஸ், எஸ்ஸுக்கு முந்தின எழுத்து ஆர், எஸ்ஸுக்கு முந்தின எழுத்து ஆர். அங்கே அடுத்து பாருங்க வி, விக்கு முந்தின எழுத்து யூ, விக்கு முந்தின எழுத்து யூ. அடுத்து ஒய், ஒய்க்கு முந்தின எழுத்து எக்ஸ். இப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் முந்தின எழுத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க எட்டாவது சம் பாருங்க, ஏ பி சி டி. இங்கே பாருங்க டபிள்யூ எக்ஸ் ஒய் செட். அதாவது இங்கே பாருங்க ஃபஸ்ட்டு ஏபிசிடி எப்படி கொடுத்துருக்காங்களோ அந்த லாஸ்ட்டு நான்கு எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏபிசிட முதல் நான்கு எழுத்து, இங்கே பார்த்தீங்கன்னா ஏபிசிடியில் இறுதியாக இருக்க நான்கு எழுத்துக்கள். அப்போ இங்கே பாருங்கள் அடுத்து இஎஃப்ஜிஹெச் வரும்போது அதுக்கு முந்தைய நான்கு எழுத்துக்கள். முந்தைய நான்கு எழுத்துக்கள்னா அப்போ என்ன வரும் உங்களுக்கு? பாருங்கள் ஃபஸ்ட்டு டபிள்யூ ஸ்டார்ட் பண்ணியிருக்க மாதிரி இங்கே என்ன வரும்? எஸ்டியூவி. என்ன வரும்? எஸ்டியூவி. இதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, ஏற்கனவே ஒப்புமை எண்களில் இந்த டைப்பில் நம்ம பார்த்தோம். அது அது வந்து எண்கள் அடிப்படையில் இருந்துச்சு. ஆனால் இங்கே பாருங்கள் ஆங்கில வார்த்தை அடிப்படையில். அதாவது பாருங்கள் ஓயூடி பியூடி, அதாவது அவுட்புட், அப்படி தானே? இது அவுட்புட். இங்கே பாருங்கள் ஓயூடி, இந்த ஓயூடிங்கிறது ரிவர்ஸில் இருக்கா ஓயூடி. இந்த புட் பியூடிங்கிறது எப்படி இருக்குது? டியூபி ரிவர்ஸ். அதாவது பியூடிங்கிறது அதே போல் ரிவர்ஸ். அதே போல் தான் இதை எப்படி எழுதணும் நல்லா பாருங்கள். எல்ஏபிங்கிறத P A L. அடுத்து டிஓபிங்கிறத பிஓடி. அப்போ என்ன ஆன்சர் வரும்? பிஏஎல் பிஓடி. இதுதான் சரியான விடை. பத்தாவது சம் பாருங்க. இங்கே எம்பிபிஎஸ் படித்தா டாக்டர் ஆகலாம், அப்படி தானே? பிஇ படித்தா இன்ஜினியர் ஆகலாம். இதுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இன்ஜினியர். பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது ஒப்புமை அடிப்படையில் ஒப்புமை எண்கள், ஒப்புமை வார்த்தைகள், ஒப்புமை எழுத்துக்கள், இந்த மூணு டைப்பில் மட்டும்தான் இந்த ஒப்புமையில் உள்ள சம்ஸ் கேட்பாங்க. அதனால் இந்த சம்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் புரிஞ்சு கொஷினை ஒரு வாட்டிக்கு இன்னொரு வாட்டி ரீட் பண்ணிங்கனாலே ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாப்பிக்கை பற்றி பார்க்கலாம். Thank you students.